அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பஞ்சபூதங்கள் என்பது பிரபஞ்சத்தின் ஜுசுக்களே, பகுதிகளே. ஒரு தாளை ஐந்து பகுதிகளாக பிரித்தெடுக்கின்றோம். அவ்வைந்தும் தனித்தனியானவைகளாயினும் அவை ஒரு தாளின் ஜுசு பகுதிகளே. இதுபோன்றே பிரபஞ்சத்திலிருந்து ஐம்பூதங்கள் பிரிந்தனவாயினும் அவை யாவும் பிரபஞ்சமே. ஐம்பூதங்களை ஐந்து மலாயிகாமார்கள் என எண்ணிக்கொள்ளுங்கள். மலக்கு என்பதென்ன? அதுவும் ஒரு சக்திதான். ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களின் காலணி ஓசைகளையும் கபரில் மண்ணறையில் இருப்பவர்கள் கேட்கிறார்கள் என்றருளினார்கள். அதாவது உடல் மறைந்து போனாலும் அவ்வுடலின் ஆத்ம சக்தி இயங்கிக் கொண்டிருக்கின்றது, அது யாவரையும் அறிந்தே வருகின்றது என்பதனை எவ்வளவு அழகாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்கள் அறிவால் பின்துயர்ந்து வரும்போது அவர்களின் அறிவு நிலையை உயர்த்துவதற்காக இவ்வாறு அருளி செய்து அருளினார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.